பல பேர் யூடியூப் வந்து எதோ போடுவாங்க, செத்து போடுவாங்க. சரத்குமார் அண்மைய தன் மகளின் திருமணத்துக்கு 800 கோடி செலவு சார். 800 கோடி எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியாது. இனி என் வயசு வந்து 35. இனி என் வயசு வந்து 35. சாரி, தப்பா சொல்லிட்டேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
குடிக்கு அடிமையாகி, போதைக்கு அடிமையாகி, இது எல்லாம் வந்து கஞ்சா பழம் எல்லா பக்கம் போகுது. பள்ளிக்கூடம் பக்கத்துல கஞ்சா, போதைப் பொருட்களின் ஊடுருவல், மது குடிச்சு குடிச்சு என்னெல்லாம் பண்றாங்க பாருங்க. குடித்த பிறகு இது நடக்குது. இன்னைக்கு அன்பு சகோதரர் பகுஜன் மகாஜன் பகவதி பார்ட்டியோட சமாஜ்வாடி கட்சியோட தலைவர், பகுஜன் மகாஜன் பகவதி பார்ட்டியோட சமாஜ்வாடி கட்சியோட தலைவர் அவரை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. பரிதாபமான கொலை சாவு. எல்லாரும் உழைக்கின்ற நான் வந்து தெரு தெருவா சைக்கிள் போய் பேப்பர் போட்டுதான் இந்த சரத்குமார் உங்களால் உயர்த்தப்பட்டவன் தான் சுப்ரீம் ஸ்டார். நீங்க படம் பார்த்ததுனால என்னை வந்து பணம் கொடுத்து என்னை வந்து படத்தை வந்து போட்டாங்க, இல்லாட்டி கூட போட்டிருப்பாங்க. ஆக உங்கள் ரசிப்பு தன்மையை உயர்த்தி இருக்கிறார். உங்களால் நான் உயர்ந்திருக்கின்றேன். ஆக மக்களுக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்ற உன்னத எண்ணத்தோடு பணத்தை மாதிரி வரல, ஆனால் உண்மையை பேச வேண்டும், உரக்க பேச வேண்டும் என்று நினைப்பவன் தான். பல பேர் யூடியூப் வந்து எதோ போடுவாங்க, செத்து போடுவாங்க. சரத்குமார் அண்மைய தன் மகளின் திருமணத்துக்கு 800 கோடி செலவு சார். 800 கோடி எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியாது. தவறான செய்திகளை பதிவு செய்து கொண்டிருப்போது தவறான செய்திகளை தவறாக உங்களிடம் அரசு என்ன சொல்கிறதோ அதை நீங்கள் நம்பி விடாதீர்கள். உங்களுக்கு என்ன, அடுத்த சந்ததிக்கு என்ன, அவருக்கு வேலை வாய்ப்பு இருக்கிறதா, தொழில் இருக்கிறதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். படித்தவர்கள் வேலை இல்லை. பல விஷயங்களை சொல்லலாம். படிச்சு நீங்க என்ன பண்ற இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் பொறியாளர்களாக இருந்து கொண்டு அவர்களால் வேலைக்கு செய்ய முடியாது. வாய்ப்பு இருக்க வேண்டும். படித்தவர்களுக்கு வாய்ப்பு இருக்க வேண்டும். வாய்ப்பு இருந்தாலும் உயர முடியும். கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம் இருக்க வேண்டும். அந்த வேலைக்கேற்ற ஊதியம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தொழில் வளம் பெருக வேண்டும். முக்கியமாக இந்த தொகுதியில ஒரு தொழிற்சாலை உண்டா என்று மனசாட்சியை தொட்டு கேட்கலாம். எங்க தொழிற்சாலை இருக்கா? பெரிய தொழிற்சாலைகள் இல்லை. ஆரம்ப சுகாதார மையங்கள் இன்றளவிலும் 75 ஆண்டுகள் தாண்டி சுதந்திரம் பெற்ற நாட்டிலே இங்கு வந்து 1967 ஆண்டு 67வது ஆண்டு முதல் தொடர்ந்து இரு திராவிட கட்சிகள் ஆட்சி புரிந்து வருகின்றன. ஆனா எங்க நாடு முன்னேறி சிந்திச்சு பாருங்க. எல்லாம் ஊழல் ஊழல் என்று சொல்லி எல்லாம் உள்ள உட்கார்ந்திருக்காங்க. ஆக பணம் சம்பாதிப்பதே குறிக்கோள் என்று ஆட்சிகள் நடப்பது வேண்டுமா, அல்லது உங்களை பணம் சம்பாதிக்க வைக்கின்ற ஆட்சிகள் வேண்டுமா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவேதான் இந்த தொகுதி நிச்சயமாக மேன்மையடைய வேண்டிய தொகுதி. விவசாயி ஒருபுறம், விவசாயிகள் தான் நாட்டுக்கு முதுகெலும்பு. நீங்கள் இல்லையே நாங்கள் இல்லை. விவசாயி வந்து சேத்த கால் வச்சாதான் நம்ம சோத்தை கை வைக்க முடியும் என்ற தத்துவங்கள் சொல்லியிருந்தாலும் அதே சமயத்தில் தொழில் வளம் பெருக வேண்டும். இளைஞர்கள் சிறந்த சிந்தனையை வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு என் வயசு வந்து 35. சாரி, தப்பா சொல்லிட்டேன்.
நம்ம குரூப் வந்துருச்சு போட்டு பார்த்து. ஆனால் இந்த வயதிலும் திடமாக இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் நல்ல பழக்க வழக்கம். அதை மனசுல வச்சுக்கோங்க. குடிக்கு அடிமையாகி, போதைக்கு அடிமையாகி, இது எல்லாம் வந்து கஞ்சா எல்லா பக்கம் போகுது. பள்ளிக்கூடம் பக்கத்துல கஞ்சா, போதைப் பொருட்களின் ஊடுருவல், மது குடிச்சு குடிச்சு என்னெல்லாம் பண்றாங்க பாருங்க. குடித்த பிறகு நடக்குது. இன்னைக்கு அன்பு சகோதரர் பகுஜன் பகுஜன் பார்ட்டியோட சமாஜ்வாடி கட்சியோட தலைவர் அவரை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. பரிதாபமான கொலை சாவு. வெட்டி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வெட்டி கொலை செய்திருக்கார்கள் சொல்லும் போது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் உயிருக்கு உத்தரவாதம் இருக்கிறதா இல்லையா, எப்படிப்பட்ட பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக சிறந்த ஆட்சி நடைபெற வேண்டும், ஆட்சி மாற்றங்கள் வேண்டும், காட்சி மாற்றங்கள் வேண்டும் உங்கள் வாழ்க்கையில் என்று சொல்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.